ஏ கமலா, நீ முதல்ல என்கிட்ட இந்த மாதிரின்னு சொல்லியிருந்தா நானும் வெத்தலை பாக்கு பூ பழம் தட்டெல்லாம் வாங்கி வச்சிருப்போம்ல. ஆனா அதனால ஒண்ணு இல்ல, இந்தாங்க பாட்டியா வாங்கிக்கிடுங்க. உங்க பேட்டியை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க பேத்தி என் வீட்டு மருமவளா வர்றதுக்கு நான் சந்தோஷமா சம்மதிக்கிறேன். எனக்கும் முழு சம்மதம் கமலா, ரொம்ப சந்தோஷம். அப்பாடா, இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. பேத்தி மலரு, பேரனை பிடிச்சிருக்கா? வெத்தலை பாக்கு தட்டே மாத்தியாச்சு. மாத்தினதுக்கு அப்புறம் கேட்க வேண்டிய கரெக்டான கேள்விதான். என்ன கீதா, நான் என்ன தப்பாவா கேட்டுவிட்டேன்? அதுக்குள்ள பரிமளா பாட்டியோ, தட்டு மாத்ததுக்கு முன்னாடியே பொண்ணுக்கு மாப்பிள்ளையும் மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கான்னு கேட்கணும். நீங்க எங்க தட்டெல்லாம் மாத்துனதுக்கு அப்புறம் கேட்கல, அதனாலதான் அப்படி சொன்னேன், வேற ஒண்ணு இல்ல. ஏமா எப்ப கேட்டா என்ன, எனக்கு இப்ப கேட்கணும்னு தோணுது. சரி சரி, உங்க உரிமையை விட்டு கொடுக்காதீங்க, கேளுங்க உங்க பேத்தி கிட்ட பேரன் பிடிச்சிருக்கான்னு. அவ கிடக்கா, நீ சொல்லுமக்கா, பேரனை பிடிச்சிருக்கா? அட சொல்லுடே, வாயை திறந்து சொல்ல. பரிமளா பாட்டி பிடிச்சிருக்கு. ஏன் மலரு, பரிமளா பாட்டிய பிடிச்சிருக்கா இல்லையான்னு உன்கிட்ட கேட்கல, மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு சொல்லு. எத்தே சொல்லு மக்கா, இந்த அத்தை கிட்ட வெக்கப்படாம சொல்லு. பிடிச்சிருக்கு. Super super. பாத்தியா, பிள்ளைக்கு வாயில இருந்து பிடிச்சிருக்குன்னு கேட்டதுக்கு அப்புறம் என்ன சந்தோஷமா இருக்கு பாத்தியா? நீங்க சொன்ன எல்லாம் சரிதான் பாட்டியோ. என்ன கமலாக்கா, போட்டோக்கெல்லாம் ஒண்ணும் போஸ் கொடுக்காதீங்க, யாரும் ஒண்ணும் போட்டோலாம் எடுக்கல. சீக்கிரமா தாம்பூல தட்டை அந்த பாட்டி கையில கொடுங்க. தேங்காவை பாதி உடைச்சி சட்னிக்கு தருவோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ? அட என்ன கீதா, சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கா. இத தட்டை அந்த ஆச்சி கையில கொடுங்க. எம்மா குடுக்கம்மா, நான் ஒண்ணும் வீட்டுக்கு கொண்டு போகல. இந்தாங்க பாட்டியா, கையில வாங்கிக்கிடுங்க. இல்லன்னு வச்சுக்கிடுங்க, கீதா என்ன போட்டு கிண்டல் அடிச்சு தீர்த்து போடுவா. பொண்ணு தாயி, இந்த தட்டை கையில வச்சுக்க. சரி வச்சுக்கிட்டுதான் பார்வதி, வேற ஏதாவது பேசணும்னா இப்பவே பேசிக்க. அம்மா என்ன எல்லாரும் அப்படியே போட்டோக்கு போஸ் கொடுக்க மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கியே? ஏ சும்மா இரு கீதா. எனக்கு புரிஞ்சு போச்சு. பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு கேட்டோம்ல, அதே மாதிரி மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கான்னு கேட்க சொல்லுதியே, அதானே?
கீதாக்கா அதே தான்.
பாத்தீங்களா எல்லாரும் எப்படி இருந்தனா எப்படி மாறிட்டேன்னு? உங்க எல்லாரும் மனசுல நினைச்சதை நான் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தீங்களா? ஆமா ஆமா, கீதா பெரிய கண்டுபிடிப்பு தான். ஏ கீதா, மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா இல்லையான்னு ரெண்டாவது கேட்கலாம். ஆனா பொண்ணு கொடுத்த காப்பியை இன்னும் குடிக்காம கையில வச்சிருக்கா மாப்பிள்ளை. சுபாஷ், உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏக்கா என்னக்கா நீங்க?
வெக்கப்படாத மக்கா. பாட்டி மக்கா, அதுவா மாப்பிள்ளை தம்பி இப்ப காப்பியை குடிச்சுக்கிட்டே இருந்தாருன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் பொண்ணு சரியா பார்க்க முடியாது பத்தியா? அதான் பொண்ணு முதல்ல நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா காப்பியை குடிக்கலாமேன்னு காப்பியை கையில வச்சுக்கிட்டே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்படிதானே சுபாஷ்?
ம்
சேத்தாடி முறைச்சு பாக்கானே. சொல்லு மக்கா, எல்லாரும் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காவல்ல, பொண்ணு பிடிச்சிருக்கேன்னு சொல்லு. சொல்லுங்க மாப்பிள்ளை சொல்லுங்க, உங்க வாயை திறந்து சொல்லுங்க.
ம்.
ஐயோ, நாம கேட்கப்பட்ட கேள்விக்கெல்லாம் ஒரு தினுசா முழிச்சுக்கிட்டு இருக்கானே. ஒருவேளை கோவத்துல கையில இருக்கப்பட்ட காப்பியை நம்ம மூஞ்சில ஊத்திடுவானோ? ஊத்துனாலும் ஒன்னும் பிரச்சனை இல்ல, காப்பி தான் ஆறி போயிருக்குமே. மூஞ்சில ஊத்ததுக்கு பதிலா கையில தந்தா கூட காப்பியை குடிச்சிட்டு கொஞ்சம் தெம்பா இருக்கலாம். ஆனா அதை அவன் செய்ய மாட்டானே. சொல்லு மக்கா, எதுக்கு இப்படி முழிச்சுக்கிட்டு இருக்கா? பொண்ணை பிடிச்சிருக்கேன்னு சொல்லு.
எம்மா,
எதுக்கு மக்கா இவ்வளவு கோபடியா? ஆனா என்ன பெத்த தாய் நீங்க, பிள்ளைக்கு மனசுல என்ன இருக்குன்னு கூட கொஞ்சம் கூட தெரியாம நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கிய. சுபாஷ், கோபமெல்லாம் ஒண்ணு இல்ல. நீங்க பாட்டுக்கு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லல சொல்லலன்னு கிடக்கிய. அவனுக்கு இருக்காதா அச்சம் மடம் நானும் அப்புறம் பயிர்ப்பு. அத்தாடி, இவ்வளவு பேசியும் இன்னும் கோபமா தானே மூஞ்ச வச்சிருக்கான். அப்படிதானே சுபாஷ்? ஐயோ, முக பாவனை இன்னும் மாத்தவே மாட்டக்கானே. பேசாம திரும்பிடுவோம். அது வேற ஒண்ணு இல்ல, நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கா, அது சுபாஷுக்கு வெக்கமா இருக்கு பாத்துடுங்க. மௌனமா இருக்கான் பாத்தீங்களா? மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி தானே.
ச்சே, இந்த கீதாக்காவை யாரு கூட்டிட்டு வந்தாவோன்னு தெரியல. நான் வாயை திறந்து எதுவுமே சொல்லல, இவங்க பாட்டுக்கு என்னெல்லாமோ பேசிக்கிட்டு இருக்காவோ.
அட ஆமா, மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு எல்லாரும் சொல்லுவாவோ. ஆமா பாட்டியோ, அதத்தான் உங்க பேர பிள்ளையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சுபாஷ் முழிக்க மொழியே சரியில்லை. எதுக்கும் லேசா நம்ம கமலாக்கா கிட்ட சொல்லி வைப்போம். கமலாக்கா கொஞ்சம் கிட்ட வாங்கலாம். என்ன கீதா? எக்கா, நிலைமை தெரியாம சத்தம் போட்டு பேசாதே, கொஞ்சம் என் கிட்ட வாங்கலாம். அட நீங்க வேற, உங்களுக்கு முத்தமா கொடுக்க போறேன், இப்படி கிட்ட வந்து நிக்கிய, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. என்ன கீதா, என்னன்னு சொல்லு. ஏக்கா, உங்க மகன் முழிக்க மொழியே சரியில்லைக்கா. நான் ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல ஒரு தினுசா முழிச்சுக்கிட்டு இருக்கான். எனக்கு பார்க்கவே பயமா இருக்கு. ஆவன் கிடக்கான், நீ பேசுகிதா, நீ தான் கரெக்டா பேசுத பத்துக்க. எனக்கு கூட என்ன பேசணும் ஏது பேசணும்னு சரியா வர மாட்டேக்கு. ஆனா நீ தான் எல்லா விஷயத்தையும் நல்லா சமாளிச்சு எடுத்து பேசுத பத்துக்க. நீ எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறதையெல்லாம் கேட்டு எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அப்படியாக்கா, நான் பேசுறது கேட்டு உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? ஆமா, இல்லையா பின்ன. எனக்கு கூட பிறந்தவ யாரா வந்திருந்தா கூட எங்களுக்கு சப்போர்ட்டா இந்த அளவுக்கெல்லாம் யாரும் பேச மாட்டாவ பத்துக்க. அந்த அளவுக்கு நீ நல்லா பேசுத கீதா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு பத்துக்க. அப்பாடா, உங்க மகனை பார்த்து எனக்கு கொஞ்சம் பயமா இருந்துச்சு. ஆனா நீங்க இப்ப பேசுறதை கேட்டுதாக்கா எனக்கும் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. நீ அவனை பத்தி எல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத. அப்படியே என்ன அடிச்சு போட்டானா என்ன? அடிச்சு போட்டான்னு வச்சுக்கே, உன்ன அவன் கையை முறிச்சிட மாட்டேன். அப்பாடா, உங்க பேச்சு கேட்டு எனக்கு அப்படியே பூஸ்ட் குடிச்ச மாதிரியே தெம்பா இருக்குக்கா. சரி சரி, இது அடுத்த பேச ஆரம்பிப்போம். கொஞ்சம் நவுந்து நில்லுங்க. இல்லாட்டி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஏதோ குசு குசுன்னு பாடு பேசிக்கிட்டு இருக்கோம்னு பொண்ணு வீட்டுக்காரங்க நினைப்பாவக்கா. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. சரி கீதா, பேர பிள்ளை காப்பிய குடிக்காம வச்சிருக்கானே, கொண்டா போ, நான் கொஞ்சம் சூடு பண்ணி தாரேன்.
இல்ல பாட்டியோ, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
பரவாயில்ல மக்கா, காப்பிய கொண்டா, சூடு பண்ணி தாரேன். ஏ அப்பா, பேரனுக்கு என்ன கவனிப்பு.
நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்லும் போதுதான் இவனுக்கு மூஞ்சி நார்வேல இருந்து வள்ளியூர் வரைக்கும் போகுது. சரி கமலாக்கா, அதான் தட்டு தாம்பாளம் எல்லாம் கொடுத்தாச்சுல, வாங்க வந்து பெஞ்சில உட்காருங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னு நம்ம கெத்தா உட்காரண்டமா, வாங்கக்கா. சரி கீதா. சரி மலரே, அப்புறம் உங்களை Aadhaar card, identity card, visiting card, என்னென்ன கார்டெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் எடுத்து கொண்டா. ஏன்னா சீக்கிரமா பாஸ்போர்ட் அப்ளை பண்ணணும் பத்தியா உனக்கு?
பாஸ்போர்ட்டா?
ஆமா, கல்யாணம் முடிஞ்ச உடனே நம்ம மலரும் வெளிநாட்டுக்கு வராண்டமா உன் கூட, அதுக்குதான் பாஸ்போர்ட்.
எத்தே
ஏமல கீதா கரெக்டா தானே சொல்லுதா? இப்பமே மலர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கி நம்ம அப்ளிகேஷன் போட்டா தானே சீக்கிரமா பாஸ்போர்ட் எல்லாம் வரும். நீ போகும்போது அவளையும் கூட்டிட்டு போலாம்ல.
எம்மா, அது வந்து
ஏக்கா இருங்க, சுபாஷ் என்ன சொல்ல வர்றோம்னு எனக்கு புரியுது. கல்யாணம் முடிஞ்சு பொண்டாட்டிய கூட்டிட்டு போகும்போது ஒரு பெரிய வீடு எடுத்து போடாண்டமாக்கா. இப்பமே சுபாஷ் லீவ்ல தான் வந்திருக்கான். இப்படி கல்யாணம் காட்சியெல்லாம் நடக்கும்னு அவன் என்ன கனவா கண்டான்? அப்படியே ஏற்கனவே கனவு கண்டிருந்தா கூட அவன் ஒரு வீடாக எடுத்து போட்டிருப்பான். அதனால இப்ப அவன் போயிட்டு வீடெல்லாம் ரெடி பண்ணிட்டு மலரை கூட்டிட்டு போலாம்னு ஒரு எண்ணத்துல இருந்திருப்பான். அப்படிதானே சுபாஷ்? பாத்தியாலாக்கா, சுபாஷ் மௌனத்திலே எல்லாத்துக்கும் சம்மதம்னு சொல்லிக்கிட்டே இருக்கான் பாருங்க. சரி சுபாஷ், மலருக்கு இப்பெல்லாம் பாஸ்போர்ட் எல்லாம் ஒண்ணு ரெடி பண்ணாண்டா. எனக்கும் உங்க அம்மைக்கு மட்டும் முதல்ல ரெடி பண்ணிடு என்ன?
எதே என்ன இப்படி சொல்லுதீங்க?
பின்ன நீ ஒத்தையில போயாமக்கா வீடெல்லாம் பார்க்க போவ? உனக்கு நாங்க எல்லாரும் இல்லையா? ஏக்கா நான் கரெக்டா தானே பேசுவேன்? ஆமா கீதா, நீ கரெக்டா தான் பேசுத. பாரு, உங்க அம்மையே நான் கரெக்டா பேசுதேன்னு சொல்லுதாவோ. எங்க ரெண்டு பேருக்கும் முதல்ல பாஸ்போர்ட்டா ரெடி பண்ணி டிக்கெட்டையும் அரேஞ்ச் பண்ணி நம்ம போய் முதல்ல வீடெல்லாம் பாப்போம். நாங்க வந்து பார்த்தா தானே எல்லாருக்கும் சரியா இருக்குமா அந்த வீடு? நாங்கெல்லாம் வந்து போனா கூட எல்லாத்துக்கும் இடம் பத்துமான்னு பார்க்க முடியும். நீ போய் தனியா வீடு பார்த்தேன்னா உன்னை ஏமாத்தி போடுவோம் நமக்கா. அத்தைன்னு நான் என்னத்துக்கு இருக்கேன்? வாய் நிறைய அத்தை அத்தைன்னு எவ்வளவு பாசமா கூப்பிடியா. என்னோட கடமையை நான் செய்யாண்டமா?
4 முடிக்கு கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லையே.
chinna ponnu, நீ கவலைப்படாத. முதல்ல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நாங்க போய் வீடெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பொண்ணு வீட்டுக்காரங்க உங்க எல்லாரையும் சேர்த்து கூட்டிட்டு போறோம். என்ன சுபாஷ், நான் சொன்னது சரிதானே? சரிதான் சரிதான். சுபாஷ் மௌனமா இருக்கும் போதே தெரியுதா.
ஐயோ, இந்த அத்தை வேற என்ன பேச விடாம அவங்களே பேசிக்கிட்டே இருக்காங்க. ச்சே, நான் என்ன செய்ய? கோபம் வருது, பல்ல கடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கேன்.
சரி, வெளிநாட்டு விஷயத்த பேசி முடிச்சாச்சு. அப்புறம் இப்ப வெத்தலைக்கை மாதிரி தட்டு தாம்பாளம் எல்லாம் மாத்தியாச்சு. அப்புறம் என்ன, நிச்சாம்பள பட்டு கல்யாண பட்டுன்னு போய் எடுக்க போக வேண்டியதானே? ஏ கீதா, கல்யாண பட்டு நம்ம தாலிக்கு பொண்ணு இருக்க அன்னைக்கெல்லாம் போய் எடுக்க போனோம். ஆமா. சரிக்கா, அப்ப நிச்சாம்பள பட்டாக்கு நம்ம எடுக்க போமா? எல்லாரும் மச மசான்னு நின்னுட்டே இருக்காதீங்க, சீக்கிரமா கிளம்புங்க. என் பாட்டியா ஒரு வேனை பிடிங்க, மொத்தமா எல்லாரும் போயிட்டு வந்துருவோம். ஏ கீதா, நீ சொல்லதெல்லாம் சரிதாமக்கா. இப்ப நல்ல நேரம் காலையிலேயே முடிஞ்சு போச்சுல. அதுக்கு என்ன, மத்தியானம் சாப்பிட்டுக்கிட்டு அப்புறமா கிளம்பி போயிட்டா போச்சு. மத்தியானம் போனா வெயிலால இருக்கும், எல்லாத்துக்கும் சங்கடமால இருக்கும். ஆட நீங்க வேற, வெயில் என்ன போட்டு கொளுத்து கொளுத்துனா கொளுத்துது. இப்பமே லேசா மேகமூட்டமா இருக்க மாதிரி இருக்கு. அப்புறம் நீங்க மத்தியானம் கிளம்புத நேரமா பார்த்து மழை வந்துட்டுன்னு வச்சுக்கேன், அதுவும் சங்கடம் தானே.
அதுவும் சரிதான். சரி, இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரியா? நாளைக்கு இதே மாதிரி நல்ல நேரம் இருக்கும்ல, அந்த நேரமா பார்த்து காலையிலேயே போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லுதேடா. சரி, பெரியவங்க வார்த்தையை மதிக்கணும். அப்ப நாளைக்கு காலையிலேயே ஒரு நல்ல நேரத்தை பார்த்து நம்ம எல்லாரும் ஒரு வேனை பிடிச்சி பட்டெல்லாம் போய் எடுத்துட்டு வந்துருவோம். என்ன பார்வதி பாட்டியா, உங்ககிட்ட கேட்கலையேன்னு நினைக்காதியா. இது நம்ம வீட்டு விசேஷம் பத்தியலா, அதனாலதான் நாங்க எல்லாரும் பேசிக்கிட்டுதோம். அதுக்கு என்ன மக்கா, நீயும் நம்ம வீட்டுக்காரி தானே, அப்ப நான் சொன்னதெல்லாம் சரிதானே? சரி மக்கா, நீ சொன்ன மாதிரியே செஞ்சிருவோம். அப்பாடா. சரி, மாப்பிள்ளை வீட்டுக்காரியா இருந்து பொறுப்பா என்னால எதெல்லாம் பேச முடியுமோ அதையெல்லாம் நல்லபடியா பேசி முடிச்சாச்சு. இனி யார் யாருக்கெல்லாம் பேசணும்னு விருப்பம் இருக்கோ அவங்க எல்லாம் பேசிக்கிடலாம்.
என்னது எல்லாரும் பேசுங்களா? எப்பாடா கீதாத்தே, நீங்க வாயை மூடுனாலே நான் கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன். ஏம்மா
என்ன மக்கா, பொண்ணுகிட்ட ஏதாவது தனியா பேசணும்னு நினைக்கியோ?
ஏம்மா நான் அதை சொல்லலாமா? ஆபீஸ் விஷயமா எனக்கு ஃபோன் மேல போனா வந்துட்டே இருக்கு. நானே அப்பதே கிளம்பணும்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, நான் கிளம்புதேன் என்ன?
இல்ல கொஞ்சம் இருமக்கா, எல்லாரும் பேசணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கவல்ல, பேசுவோம், அதுக்கப்புறமா போலாம்.
அதான் கீதாத்தையே மொத்தமா எல்லாம் பேசிட்டாவுல்ல, அப்புறம் என்ன, நான் கிளம்புதேம்மா.
இல்ல சொன்னா கேளுல, இன்னொரு 10 நிமிஷம் இருல, அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்தே வீட்டுக்கு கிளம்பிடலாம்.
ஏம்மா சொல்லுத கேளு, நான் இப்ப கிளம்புதேன், அவ்வளவுதான்.
இல்ல உட்காரு.
அப்ப நான் கிளம்புதேன்.
அது ஆபீஸ் விஷயமா நிறைய போன் வந்துட்டே இருந்தா அவன் அப்பவே பேசணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். நான் தான் கொஞ்சம் கழிச்சு பேசிக்கிட்டலாம், கொஞ்சம் அமைதியா இருன்னு இவ்வளவு நேரமா அவனை உட்காத்தி வச்சிருந்தேன். இக்கா போன் பேசணும்னா இங்க இருந்தே பேச வேண்டியதுனக்கா? ஆமா தம்பி, உனக்கு போன் பேசணும்னா பேசு, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அது வந்துதே.
ஐயோ கீதா, எனக்கு சமாளிக்க தெரியல, நீயே ஏதாவது ஒண்ணு சொல்லி சமாளியா. ஆ சரிக்கா சரிக்கா. அது வேற ஒண்ணு இல்ல, சுபாஷுக்கு காலையில இருந்தே ஒரே போன் கால்ஸா வந்துகிட்டே இருக்கு, அதுவும் வெளிநாட்டுல இருந்து. ஆபீஸ்ல முக்கியமான விஷயம்னா தம்பி தானே எல்லாத்தையும் பாத்துக்கிடணும். சுபாஷ் நீ போமக்கா.
ஆ சரிங்க தே, அப்போ எல்லாருக்கும் நான் போயிட்டு வரேன்.
மலரே, வாங்கிட்டு தான் சொல்லுதாரு மாப்பிள்ள, சரின்னு சொல்லு. ஆ சரி.
சுப்பா, அந்த கீதாத்தை கிட்ட இருந்து எப்படா தப்பிப்போன்னு இருந்துச்சு.
அது வேற ஒண்ணு இல்ல, நம்ம எல்லாரும் பொம்பளைலாம் இருக்கோம் பாத்தீங்களா, மாப்பிள்ளைக்கு ஒரே வெக்கமா இருந்திருக்கும், அதனாலதான் கிளம்புதேன்னு சொல்லிட்டான். சரி போயிட்டு வரட்டு. ஏக்கா சமாளிச்சுட்டேன், கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களா இருந்து எத்தனை பேரை சமாளிக்க வேண்டியதா இருக்கு. கமலா, நகைய பத்தி எல்லாம் ஒண்ணும் பேசலையே, அத நான் ஏன் பாட்டி கேட்க போறேன்? என் மவனுக்கு இந்த வரதட்சணை வாங்கவே பிடிக்காது பாத்துருங்க. உங்க பேட்டிக்கு நீங்க ஆசைக்கு என்ன போடுவீங்களோ அதை போடுங்க. ஆமா பாட்டியோ, இப்ப என்ன கமலாக்கா அவ்வளவு கொடுங்க இவ்வளவு கொடுங்கன்னு கேட்கவா போறாவோ? அதே மாதிரி நீங்க உங்க பேட்டிக்கு போட போறியா? உங்க பேட்டிக்கு போட்ட நகை என்ன கமலாக்கா வாங்கி பீரோல வச்சு பூட்டியா வைக்க போறாவோ? உங்க பேட்டிக்கு நீங்க என்ன போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை போடுங்க. அதனால உங்க பேட்டி கிட்ட கேளுங்க, மக்கா உனக்கு நெக்லஸ் வேணுமா, உனக்கு ஆரம் வேணுமா, இல்ல ரெட்டை கொத்து செயின் வேணுமான்னு பேட்டி கிட்ட கேளுங்க. என்னக்கா நான் சொன்னது சரிதானே? சரிதான் கீதா, பாத்தேலா நான் சரியா தான் பேசுவேன். சரி, அப்ப நாளைக்கு எல்லாருமே சேர்ந்து ஒரு நல்ல நேரமா பார்த்து போய் பட்டை எடுத்துட்டு வந்துருவோம். சரி பொண்ணு தாய் பாட்டியோ. கமலா, எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துக்க. பார்வதி பாட்டியோ, எங்களுக்கு தான் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க பேட்டிய என் மவ மாதிரி நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன். நான் எவ்வளவு நேரமா இங்கேயே உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், இந்த 4 மணி கீழே இன்னும் காணலையே. சரி, அங்க தெருல நின்னு பாடு கேட்டா இவ உள்ள பதில சொல்ல மாட்டாளான்னு சொல்லிக்கிட்டு தான் எங்க வீட்டு பக்கம் வந்து உட்கார்ந்திருக்கேன். எப்படி இந்த ஆளதான் போவா, அவளை எப்படியாவது வீட்டுக்குள்ள கூட்டி வச்சு அங்க என்ன நடந்து ஏது நடந்துன்னு விழாவறியா விசாரிச்சிடலாம்னு பார்த்தா இன்னும் ஆளை காணலையே. வரட்டு வரட்டு, இந்த வழியா தானே வருவா. எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, இங்க நாம படுப்பனையில தான் உட்கார்ந்துருக்கணும். இல்லன்னா கண்ணை தப்பிட்டு ஓடியே போயிருவாள. எங்க அவசரமா என்ன இப்படி இழுத்துட்டு போற? வான்னு சொன்னா வரணும், அவ்வளவுதான். வா. எங்கன்னு சொல்ல, நானும் கூடவே நடந்து வரேன், இப்படி கைய புடிச்சு இழுத்துட்டு வராத. நான் தான் ஏற்கனவே நம்ம பார்வதி வீட்டுல வச்சு உன்கிட்ட சொன்னோம்ல. ஏ சொர்ணத்தை பத்தியே சொல்லுத, அவதான் லேசு பட்டவளா, ஒரு நாளும் திருந்தப்பட்ட ஆள் கிடையாது. அவ என்னத்தையாவது ஒண்ணு புலம்பிட்டு போறா, நமக்கு என்ன, பேசாம உற்று பொண்ணு தாயி. இங்க பாரு பரிமளா, நீ உற்று உற்றுன்னு சொன்னனாலதான் அவளுக்கு வாய் இங்க இருந்து அங்க வரைக்கும் நீளுது. எவ்வளவு திமிரு இருந்தா அவ அப்படியெல்லாம் பேசியிருப்பா. இந்த கீதை இப்ப தெரிஞ்சுட்டா, அதனால நம்ம கிட்ட எதுவும் அவ சொல்லல வாயை திறந்து. ஆனா நான் அவகிட்ட இருந்து பேசிட்டு இருந்ததை நான் ஓரமா நின்னு பார்த்தோம்ல. சரி விடு, நம்ம போய் இப்ப ஏதாவது ஒண்ணு சொன்னா அவ என்ன உடனே திருந்திரவா போறா? எனக்கு வர ஆத்திரத்துக்கு நீ பேசாம வா. அங்க பாரு, நான் சொன்ன பத்தி ரெண்டு கோழியை பிடிச்சு வச்சிருந்தானே, அவ வீடு வரைக்கும் தூக்கிட்டு வந்திருக்காள. ஏத்தாடி ஆமா, ஏ பொண்ணு தாயி, இது உங்க வீட்டோட சேவலாச்சே. அதான் சொன்னோம்ல சொர்ணம் லேசு பட்டவளான்னு, என் வீட்டுக்கிட்ட இருந்து பத்திக்கிட்டு இங்க வரைக்கும் தூக்கிட்டு வந்திருக்காள. கேட்டா அது நான் எனக்கு தெரியாது அப்படி இப்படின்னு சொல்லுவா. ஆனா அவ தானே கோழியை தூக்கிட்டு வந்திருக்கா. இன்னைக்கு உண்டு இல்லன்னு பண்ணாம விட மாட்டோம்ல இவள இன்னைக்கு. ஏ பரிமளம், இவ தலையை நான் பிடிக்கேன், ரெண்டு காலையும் நீ புடி. என்னது தலையை புடி காலை புடியா? இங்க பாரு, வாயை மூடிட்டு பேசாம இரி. ஏ பரிமளம், காலை புடின்னு சொல்லிட்டு இருக்கோம்ல. பரிமளம், பொண்ணு தாய் ஏதோ சொல்லிட்டு இருக்கா, நீ கேட்காத. என்னடி கேட்காம இருக்கணும்? அவ சொல்லத நான் கேட்கக்கூடாது, நீ சொன்னத நான் கேட்கணுமா? ஏத்தாடி, ஏத்தாடி, இவ ரெண்டு பேரும் என்ன கொல்ல பாக்காவோ? என்னது உன்னை கொல்ல பாக்காமாவா? உன்னை எல்லாம் இதுக்கு முன்னாடியே கொன்னு இருக்கணும் டி. திமிரு பிடிச்சவளா, ஒழுங்கா சுவாத்த தின்னுகிட்டு வீட்டுல இருக்கிறதுக்கு துப்பு இல்ல. அடுத்த வீட்டு விஷயத்தை பத்தி பாடு பேசிட்டு இருக்கேடி. ஐயோ பொண்ணு தாயி, உன்கிட்ட யாரோ என்ன பத்தி தப்பான தகவலை சொல்லிருக்காவோ. நான் அப்படியெல்லாம் கிடையாது. இப்ப நான் யார் வீட்டு பேச்சையும் பேசவே மாட்டேனே. என் பாட்டுக்கு நான் என் வீட்டுல சோத்த தின்னுகிட்டுலாம் உட்கார்ந்துட்டு இருக்கேன். ஆமா ஆமா, உன் வீட்டுல சோத்த தின்னுட்டு உட்கார்ந்துட்டு இருந்ததை நான் பாத்துக்கிட்டு தானே இருந்தேன். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கீதா கிட்ட என்னெல்லாம் நீ பேசிட்டு இருந்த? என்னது கீதா கிட்டயா? ஆமா ஆமா, கீதா கிட்ட என்னெல்லாம் நீ பேசிக்கிட்டு இருந்தா? அது கமலாவுக்கு மாவே ஏதோ ஒரு பிள்ளைய வண்டியில வச்சு கூட்டிட்டு அங்க இங்கேயும் தெரியானே, ஏட்டி அவனுக்கு போய் நீங்க பொண்ணு பார்க்க போறிய அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு தானே இருந்தா. அது அது வந்து யாரு யார வண்டியில கூட்டிட்டு போனா உனக்கு என்னடி? தெருவுல ஒரு மனுஷால நடந்துடக்கூடாது, அந்த ஆள கண்ணு காது மூக்கு வச்சு பேசிடுவியே. நீ எல்லாம் ஒரு பொம்பளையாடி. கமலாவுக்கு மாவன் இப்ப வண்டி எடுத்துட்டு வருவான். நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு அலையக்கா தூக்கிட்டு போய் அந்த வண்டியில உட்காத்தி வச்சோம்னு வச்சுக்க, உன்னையும் இங்கேயும் அங்கேயும் சர்ரு புர்ருன்னு வண்டியில கூட்டிட்டு போவாம்ல. என்னது என்ன வண்டியில கூட்டிட்டு போக போறானா? ஆமா, அதுக்கு தானே உன்னை தூக்கிட்டு போறதுக்கு வந்திருக்கோம். ஐயோ ஏ பரிமளம், ஏ பொண்ணு தாய் கிட்ட கொஞ்சம் சொல்லு, வண்டியில நான் ஒண்ணும் போகல. இல்ல இல்ல, ஒரு நேரம் வண்டியில தான் போய் பாரு. ரெண்டு பேரும் என்ன இப்படி பேசுறீங்க? நான் என் புருஷனுக்கு எவ்வளவு உண்மையா வாழ்ந்திருக்கேன் தெரியுமா? ஆமா ஆமா, உன் புருஷனுக்கு நீ நல்ல உண்மையா தான் வாழ்ந்திருக்க. எங்களுக்கு என்ன தெரியாமலா இருக்கு? கெட்டுன புருஷனுக்கே விஷம் வச்சு கொன்னவளாட்டி நீ அப்படியே உண்மையா வாழ்ந்துட்டாளாம். இவகிட்ட நமக்கு என்ன பேச்சு பண்ணு தாயி, தூக்கி அலேக்கா தூக்கிட்டு போய் வண்டியில கொண்டு போய் வைப்போம். அவன் வண்டியில கூட்டிட்டு போய் எங்கேயாவது ஆறோ கிணறோ கிடக்கும்ல, அங்கனே தள்ளி விட்டுட்டு வருவான். ஆத்தாடி ஆத்தா, அப்ப உண்மையிலேயே என்ன கொலை பண்றதுக்காண்டி தூக்கிட்டு வரியா? எங்க வீட்டு கோழியவே இப்படி களவாண்டு தூக்கிட்டு வந்திருக்கியே, நீல ஒரு மனுஷியாடி. பேச்சு மட்டும் பேசுவா வாய் கிளிய. இங்க பாரு பொண்ணு தாயி, உன் வீட்டு கோழியை நான் களவாங்கனேன்னு சொல்லாத, போய் சொல்லாத. அங்கன மரத்தடியில அரிசியா போட்டேன், நான் அரிசியா போட்ட அந்த நன்றி உணர்வோட என் பின்னாடியே வந்துட்டு, அதுக்கு நான் என்ன செய்வேன்? ஆமா ஆமா, ஏன்னா என் வீட்டு கோழி எங்க வீட்டுல சுவாறு இல்லாம அப்படியே பட்டினியால கிடந்தது. நீ அரிசியா போட்ட உடனே அப்படியே நன்றி உணர்வோட உன் பின்னாடியே வந்துட்டு. ஆள பாரு ஆள. உன்னையெல்லாம் பாடையில ஏத்தி பரலோகம் அனுப்புனதாண்டி இந்த தெருவுக்கே விமோசனம். யாத்தாடியா குறுக்க உடைச்சு போட்டாவளே. குறுக்க உடைச்சு போட்டமா, உயிரோட விட்டமேன்னு நினைச்சுக்க மனசுல. வாரியலையும் உலக்கையும் எடுத்துட்டு வந்து சாத்து சாத்து சாத்தணும் தாண்டி நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா இந்த நேரம் நீ தப்பிச்சுட்ட. இனி ஒரு நேரம் தெருல போகப்பட்ட வரப்பட்ட வேலையும் கூப்பிட்டுக்கிட்டு அடுத்த வீட்டு பாடு பக்கத்து வீட்டு பாடுன்னு ஏதாவது இலக்கி விட்டுக்கிட்டு இருந்த வாயிலேயே மிதிச்சிருவோம் பாத்துக்க. நீ வா பொண்ணு தாய் போவோம். இவள எங்கனையாவது ஆத்துலயாவது குளத்துலயாவது கொண்டு தாத்தரலாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு வான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இங்க பாரு, அவரவர் செஞ்ச பாவத்தை அவரவர் அனுபவிச்சுட்டு போவாவோ, நமக்கு என்ன, வா போவோம். இனி வாயை திறந்து பாருடி. யாத்தாடி, இந்த கீதா வருவா, அங்க பொண்ணு பார்க்க போனேல என்னென்னலாம் நடந்துச்சுன்னு கேட்கலாம்னு பாத்துக்கிட்டு இங்க வாசல்லே உட்கார்ந்துகிட்டு இருந்தேன். கடைசியில இவ ரெண்டு பேர்கிட்டயும் அடியையும் மிதியையும் வாங்கினேதான் மிச்சம். இதுக்கு பேசாம இவ கண்ணுல படாம நான் வீட்டுக்குள்ளே இருந்திருப்பேனே. ஒண்ணும் சரியில்லையே, இவ்வளவு ஓட்டமா ஓடுதான்.
கீதாக்கா, ஏ கீதாக்கா, ஏக்கா நாளைக்கு காலையில நல்ல நேரம் பார்த்து நம்ம எல்லாரும் போய் பட்டு எடுக்க போறோம்ல, அப்ப ஆளுக்கு ஒரு பட்டை நம்மளும் எடுத்துக்கிடுவோமா?
என்ன chinna ponnu?
ஏக்கா கேட்டதுக்கு பதில சொல்லுங்கக்கா.
chinna ponnu,
அட அந்த பக்கமாவே திரும்பி நின்னுட்டு பேசிக்கிட்டு இருக்கிய, என்ன பார்த்து பதில சொல்லுங்க. சரியான ஆளுதான்.
chinna ponnu கொஞ்சம் தள்ளி நில்லு.
ஏக்கா கேட்டதுக்கு பதில சொல்லுங்கக்கா. நம்மளும் ஆளுக்கு ஒரு பட்டு சேலையா எடுத்துக்கிடுவோமா? நமக்கு இன்னும் தனியா வண்டி பிடிச்சு போக வேண்டாம்லக்கா, எல்லாரும் சேர்ந்து வேன்ல தானே போறோம்.
சரிம்மா போலாம், கொஞ்சம் தள்ளி நில்லு.
ஏக்கா என்னக்கா ஆச்சு? நான் கேட்டதுக்கெல்லாம் ஒழுங்கா பதில சொல்லாம தள்ளி நில்லு தள்ளி நில்லுனே சொல்லிக்கிட்டு இருக்கிய.
chinna ponnu, நம்ம சுபாஷ் எப்படி வெளியே வந்தான் பாத்தியா?
அதான் நீங்க சொன்னீங்கல்லக்கா, நம்ம எல்லாரும் பொம்பளையெல்லாம் இருக்கோம், அவனுக்கு கொஞ்சம் வெக்கமா இருந்திருக்கும், அதனாலதான் வெளியே வந்துட்டாம்னு.
நானும் அப்படிதான் நினைச்சேன். இங்க வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது, வண்டி எடுத்துக்கிட்டு ஒரே ஓட்டமெல்லாம் ஓடுதான்.
என்னது வண்டி எடுத்துக்கிட்டு ஒரே ஓட்டமா ஓடுனானா?
ஆமா chinna ponnu, அதான் இந்த ஆளதான் போனான் பாத்துக்க. நானும் பின்னாடி தான் ஓடி வந்தேன். ஆனா எந்த ஆள போனாம்னு தெரியல. அதான் இங்க நின்னு பார்த்தா தெரியுமா என்ன ஏதுன்னு பாத்துக்கிட்டே இருக்கேன் பாத்துக்க.
ஏக்கா என்னக்கா சொல்லுதிய?
ஆமா chinna ponnu, எந்த ஆள எந்த பக்கம் போனாம்னு தெரியல.
டிங்கு, நீ எப்படி இங்கு? நீங்க நடந்து வருவீங்க, நான் பறந்து வருவேன். ஏய் அப்பா, என்ன அறிவு! டிங்கு, நீயும் கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்க. வேற எங்கேயும் போயிடாத. இன்னைக்கு பார்வதி பாட்டி வீட்ல வடை பாயாசத்தோட சாப்பாடு. போ சீக்கிரம். திருந்திட்டேன் திருந்திட்டேன்னு சொல்லுதியே, இப்பவும் நீங்க சாப்பாட பத்தி தானே பேசிக்கிட்டே இருக்குதியே. டிங்கு, நம்ம எவ்வளவுதான் திருந்தினாலும் அதுக்குன்னு சாப்பிடாம இருக்க முடியுமா? நம்ம உயிர் வாழணும்னா அதுக்கு முதல்ல நல்ல சோறு சாப்பிடணும்ல. இந்த பாரு, சும்மா இப்படி பேசிக்கிட்டே இருக்காத, அப்புறம் அங்க வடை பாயாசம் எல்லாம் தீந்து போயிரும். சீக்கிரமா போய் சாப்பிடு போ. எனக்கு பசிச்சா நான் போய் சாப்பிடுவேன். அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க சுபாஷ் அண்ணனை தானே தேடிக்கிட்டு இருக்கீங்க?
பரவாயில்லையே டிங்கு, கரெக்டா சொல்லுத.
சின்ன பொண்ணக்கா, எனக்கு தெரியும். ஏன்னா கீதாக்கா அப்பவே அந்த அண்ணன் பின்னாடி தான் ஓடியே வந்தாங்க. ஏ டிங்கு, நீ சுபாஷ பாத்தியா? ஆமாக்கா, சுபாஷ் அண்ணே நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போய்கிட்டே இருந்தாங்க வண்டியில. நான் இப்பதான் பாத்துட்டு வரேன். என்னது, பஸ் ஸ்டாண்ட் கிட்டயா? ஆமாக்கா, நான் சொல்லதெல்லாம் உண்மை. உண்மை தவிர வேற எதுவும் இல்லை.
ஏக்கா, எங்க வீட்டு டிங்கு பொய்யே சொல்லாது, எனக்கு நல்லா தெரியும்க்கா.
இந்த பயல பாத்தியா சின்ன பொண்ணு? போன் பேசணும் போன் பேசணும்னு வெளியே ஓடி வந்தா இப்ப பஸ் ஸ்டாண்டு கிட்ட போயிருக்கானா?
ஆமாக்கா, எனக்கும் அதான் ஒண்ணும் புரியல.
சரி சரி, இங்கே நின்னு பாடு பேசிக்கிட்டு இருந்தா அப்புறம் நேரமாயிரும். சீக்கிரமா போய் வண்டி எடுத்துட்டு வா. நம்ம ரெண்டு பேரும் நேரா பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம்.
ஆ சரிக்கா.
சீக்கிரமா வா சின்ன பொண்ணு. ஏன்னா ஒரு பொண்ணு வாழ்க்கை பத்தியா?
ஆ சரிக்கா சரிக்கா.
டிங்கு, அக்காவுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன். நீ போய் சாப்பிடு. வடையெல்லாம் ஒரு 5-6 வடை எனக்குன்னு எடுத்து வை. என்ன? வடை மட்டும் போதுமா, பாயாசமும் எடுத்து வைக்கட்டுமாக்கா? டிங்கு, வடை மட்டும் போதும். ஏன்னா பாயாசம் எடுத்து வைக்கிறதுக்கு மரகத அக்கா கிட்ட வாளி கொடுத்துட்டு வந்திருக்கேன். சரிக்கா. பாய் டிங்கு, டாடா.